வணக்கம் வணக்கம். நான் தாங்க வருங்கால முதலமைச்சர். <laughs> ஏங்க, நம்ம அரசியலுக்கு வராமல் சாதி, மதம், இனம், மொழி, உயர்ந்தவன், தாழ்ந்தவன், ஏழை, பணக்காரன், இந்த மூடத்தனம், முட்டாள்தனம் இதெல்லாம் நீக்கி உங்களை சமத்துவமாக சந்தோஷமாக வாழ வைக்க ஒரே ஒரு அரசியல் தலைவராவது நீங்கள் காட்டிருங்க பார்க்கலாம். கிடையவே கிடையாதுங்க. சரிங்க, அது ஒரு புறம் இருந்தாலும் இந்த பதிவில் நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னா வரலாறு. இந்த வரலாறு பேசி பேசியே இந்த மனித குலத்தை தற்குறிகளாக்கக்கூடிய தற்குறிகளை தான் பார்க்க போகிறோம். அதில் வந்து இந்த பாரிசாலை, மன்னர் மன்னன், சீமான் அண்ணன், பல பேர் வராங்க. தமிழ் வரலாறு பேசக்கூடிய இவங்க, அதே மாதிரி தெலுங்கு, மலையாளம், கன்னடம் இப்படின்ட்டு அந்த மொழியை பேசி முன்பு ஒரு காலத்தில் வாழ்ந்தவர்களுடைய வரலாற்று பெருமை பேசக்கூடிய தற்குறிகளுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க. அதாவது ஒரு ராஜராஜ சோழனாக இருக்கட்டும், இல்லை கரிகாலனாக இருக்கட்டும், இல்லை பெரும்பாட்டன் ராவணன் அப்படின்னு சொல்லிக்கிறாலும் சரி, அவர்களெல்லாம் வாழ்ந்த கதையும் வளர்ந்த கதையும் அவர்கள் இருந்த அந்த ஆண்ட கதையும் வந்து பேசிக்கிறதுனால, அதை பெருமையை எடுத்து சொல்றதுனால யாருக்கு என்ன பிரயோஜனம் நடக்குது? ஏங்க, உதாரணத்துக்கு நான் சொல்லட்டுங்களா? நான் வந்து பள்ளிக்கூடம் படிக்கும்போது அலெக்சாண்டரை பற்றி படித்தேன் சமூகவியலில். மாவீரன் அலெக்சாண்டர், அதாவது இளம் வயதிலே வந்து பெரும்பான்மையான பகுதியை வந்து கட்டியாண்ட ஒரே ஒரு மன்னன் யார் அப்படின்னா அவன் தான் மாவீரன் அலெக்சாண்டர். அவனை பற்றி அந்த சமூகவியலில் கொடுக்குறாங்க மாவீரன் அலெக்சாண்டர்ன்ட்டு. ஆனால் அதை படித்ததுனால அந்த இளைஞர்களுக்கு, அந்த பிள்ளைகளுக்கு வந்து அந்த எண்ணம் வந்து என்ன தோணும் அப்படின்னா, நாம் இந்த ஒரு இளமை வேறு இவ்வளவு ஒரு சின்ன வயசுல இவ்வளவு பகுதியை வந்து கட்டி ஆண்டிருக்கானா அவன் எப்படி வீராதி வீரனா இருந்திருப்பான், அந்த மாதிரி நாமளும் ஒரு வீரனா வந்து நாம் வந்து வரணும் அப்படின்னு தான் ஆசைப்படுவானுங்க. அதனால என்ன நன்மை நடக்குன்னு நினைக்கிறீங்க? ஒரு நன்மையும் நடக்காது. ஒரு இடத்துல சண்டையும் அங்கே வன்முறையும் தான் கிளம்புமே தவிர அங்கே வந்து ஒரு நன்மையும் நடக்காது. அதற்கு மாறா அவனுடைய இறுதி அனுபவத்தையும் அறிவை சொல்லிட்டு போனான் பாருங்க. அது வந்து பள்ளிக்கூடத்தில் சொல்ல, நான் வெளியே வந்து தாங்க படித்தேன், காலேஜ் எல்லாம் முடிச்சுட்டு பின்னாடி அவன் சொல்லுவான், அதாவது நான் இறந்தா வந்து என்னுடைய கல்லறையிலே என்னுடைய கையை வந்து வெறுங்கையை வந்து தெரிகிற மாதிரி வச்சு போதீங்க. நான் எதுக்காக? நான் பெரும் பகுதியை கட்டி ஆளணும் ஆளணும் போர் செஞ்சு பெரும் பகுதியை கட்டி ஆண்டாலும் நான் செத்த பின்னாடி எடுத்துட்டு போகிறது ஒரு மயிர் கூட இல்லடா அப்படின்றத சொன்னான். அதனால் அவன் பெரும் பகுதியை கட்டி ஆண்டதுனால என்னங்க நடந்துச்சு? பல போர் நடந்துச்சு, பல உயிர்கள் அழிக்கப்பட்டன, பல பேர் அழிக்கப்பட்டார்கள். இதுதாங்க நடந்துச்சு. அதனால தான் பல மகான்கள், பல சித்தர்கள், ஞானிகள் அத்தனை பேருமே தான் வாழ்ந்த கதை, வளர்ந்த கதையெல்லாம் சொல்றது கிடையாது. தன்னுடைய அனுபவத்தையும் தன்னுடைய அனுபவத்தின் கடைசி தெளிவையும் தான் மக்களுக்கு கடத்திட்டு போறாங்க. அதுதான் மனித குலத்துக்கு நன்மை அளிக்குமே தவிர வாழ்ந்த பெருமை, வளர்ந்த பெருமை, இந்த பெருமை, ஆண்ட பெருமையெல்லாம் நன்மை அளிக்காது. இந்த தற்குறிகளுக்கு இந்த வீடியோ வந்து அனுப்புங்க. மக்கள்.